அம்மார் இப்னு யாஸிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அன்று இஸ்லாத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு எடுத்துரைப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருந்த ஆரம்ப தருணம். அத்தருணத்தில் சமகாலத்தில் காணப்பட்ட பல வகையான பாவகாரியங்களிலிருந்து விடுதலை பெற்று ஒரு நேரான பாதையில் பயணிக்க எங்களால் முடியாதா என்று மக்கள் உள்ளத்தளவில் அங்கலாய்த்து கொண்டிருந்த காலம். அந்த காலகட்டத்தில் இஸ்லாத்தினுடைய பேரொளி சுடர் வீச ஆரம்பிக்கிறது. அதிலும் அந்த அழைப்பை கேட்டவுடன் இதுவல்லவா நாம் அங்கலாய்த்து கொண்டிருந்த, நாம் தேடிக்கொண்டிருந்த பாதை என்று சொல்லி அறிந்தவுடன் பதிலளித்தவர்கள் சிலர் இருக்கிறார்கள். அவர்கள் அவர்கள் இஸ்லாத்தின் அடிப்படையில் உயரிய கண்ணியம் கௌரவம் கொடுத்து நோக்கப்படக்கூடிய பார்க்கப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதில் ஒரு குடும்பமே இந்த விடயத்தில் விவகாரத்தில் இணைந்து கொண்டார்கள் என்று சொன்னால் அது யாசிர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய குடும்பமாக இருந்து கொண்டிருக்கிறது. யாசிர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆரம்பத்தில் யமனிலிருந்து மக்காவை நோக்கி அவர்கள் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தில் அவர்களுடைய இரு சகோதரர்களாகிய ஹாரிஸ் மற்றும் மாலிக் ஆகிய இருவரும் தன்னுடைய சகோதரனை தேடி அலைகிறார்கள், கிடைக்கவில்லை. மக்காவுக்கும் வருகிறார்கள், கிடைக்கவில்லை, போய்விடுகிறார்கள். ஆனால் யாசிர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹுடைய நாட்டம் மீண்டும் தான் தனது சகோதரர்களுடன் யமனுக்கு திரும்புவதை விட்டுவிட்டு மக்காவில் அல்லாஹ்வின் தூதருக்கு பக்கபலமாக நின்று தன்னையும் தன்னுடைய குடும்பத்தையும் பக்குவப்படுத்தி கொண்டு சுவனத்தை நோக்கி நடைபோடுவதாக இருந்தது. அதன் அடிப்படையில் அன்று யாசிர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் பொதுவாக அரேபியர்களுடைய வழக்கத்தில் காணப்பட்ட பிற பகுதிகளிலிருந்து தங்களுடைய பகுதிக்கு வரக்கூடியவர்கள் இன்னும் ஒருவர் சார்பாக, இன்னும் ஒருவருடைய பொறுப்பில் அவர்கள் ஆகிவிட வேண்டும். இந்த நியதியின் அடிப்படையில் அபு ஹுதைஃபா இப்னுல் முகீரா அல் மஹ்சூமி என்று சொல்லப்படக்கூடிய அந்த நபரின் கீழ் இவர் தன்னை பொறுப்பாளராக்கிக் கொள்கிறார், தன்னை பொறுப்பில் ஆக்கிக் கொள்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தில் அவர்களுடைய உள்ளத்தை வெல்லும் அளவுக்கு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹுடைய செயற்பாடுகள் காணப்பட, அவர்களுடைய குலத்தை சேர்ந்த, குடும்பத்தை சேர்ந்த உறவினர்கள் அனைவருமாக சேர்ந்து அவருடைய அடிமை பெண்களில் ஒருவராகிய சுமையா பின்து ஹிபாத் ரலியல்லாஹு அன்ஹா, இத்தாயார் இஸ்லாத்துக்காக வேண்டி முதலாவதாக உயிர் தியாகம் செய்த உயரிய பாக்கியத்தை பெற்றுக்கொண்ட பெண்மணியாக இருந்து கொண்டிருக்கிறார் ரலியல்லாஹு அன்ஹா. அவர்கள் திருமணம் முடித்து வைக்கப்படுவது மாத்திரமல்லாமல் அவர்கள் அந்த அடிமைத்தனத்திலிருந்து உரிமையிடப்படுகிறார்கள். இப்படிப்பட்ட இந்த புதுமண ஜோடிக்கு அருள்வள நிறைந்த தாங்கும் சக்தி அதிகரித்து காணப்பட்ட சிரமங்களை தாங்கி நலவுகளை சுமக்கக்கூடிய அந்த சக்தியும் பலமும் கிடைக்கப்பெற்ற அம்மார் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மகனாக கிடைக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த குடும்பத்தை பார்த்து இதை தாண்டி அவர்களால் வேறு எதுவும் சொல்லக்கூடியதாக இருக்கவில்லை. சொன்னார்கள், சப்ரன் யா ஆல யாசிர், சப்ரன் ஆல யாசிர், யாசிரின் குடும்பத்தினர்களே, நீங்கள் பொறுமையை கடைபிடியுங்கள், உங்களுடைய இறுதி தரு தரிப்பிடம் சூனமாக இருந்து கொண்டிருக்கிறது என்று. அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னல் ஜன்னத்த லதஷ்தாகு இலா அம்மார், நிச்சயமாக சூனமோ அம்மார் அவர்களை சந்திப்பதையிட்டு பேராவலுடன் இருந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது உட்பட ஏழு பேர் முதலில் இஸ்லாத்தை பகிரங்கமாக வெளிப்படுத்தியவர்களில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என அப்துல்லாஹ் ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள். அதில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் அபூபக்கர், அம்மார், சுமையா, சுஹைப், பிலால், மிக்தாத் ரதியல்லாஹு அன்ஹும் அஜ்மஈன். இவர்கள் இஸ்லாத்தை முதல் கட்டத்திலேயே பகிரங்கப்படுத்தி கொண்டார்கள். எனினும் இவர்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவருடைய குடும்பம் பக்கபலமாக இருந்து, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அவருடைய குடும்பம் பக்கபலமாக இருந்து அவர்களுக்காக முன்னிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆனால் ஏனையவர்களுடைய விடயத்தில் இறை நிராகரிப்பாளர்கள் அத்துமீறி கடுமையாக வேதனை செய்யக்கூடிய அளவுக்கு அவர்கள் முன்வந்தார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், மஹ்சூமியா கோத்திரத்தில் தஞ்சம் புகுந்தவர் என்ற ஒரு கண்ணோட்டத்தில் அம்மார், சுமையா, யாசிர் ரதியல்லாஹு அன்ஹும் ஆகிய இவர்கள் பாலைவன அந்த பெரும் திடலில் கடுமையாக வேதனை செய்யப்படுகிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், மதிய நேரம் வருகின்ற சந்தர்ப்பத்தில் அவர்களை பாலைவனத்துக்கு அழைத்து போய் யுத்த கவசங்களை வேறு ஆடைகளின்றி அணிவித்து அதனால் வரக்கூடிய உஷ்ணத்தை, வெப்பத்தை அவர்கள் தாங்கிக் கொள்வார்களா இல்லையா என்ற இடத்தில் வைத்து அவர்கள் சோதிக்கப்படுகிறார்கள். எப்படி அவர்களால் தாங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் அவர்களால் எதிர்ப்பதற்கு பலம் கிடைக்கவில்லை, பலம் இருக்கவில்லை, தாங்கிக் கொள்வதற்கு சக்தியும் இருக்கவில்லை என்ற அடிப்படையில் உடலில் உடம்பில் ஏற்பட்ட காயங்களும் தழும்புகளுமே அவர்களுக்கு பதிலாக கிடைத்தது, பரிசாக கிடைத்தது. ஆனால் அந்த ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அவர்கள் சொன்னார்கள், வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வேறு எவரும் கிடையாது என்று உறுதியான நம்பிக்கையை வெளிப்படுத்தினார்கள். காலப்போக்கில் இவருடைய உறுதியையும் இவருடைய அந்த ஆழ்ந்த நம்பிக்கையையும் பார்த்து வியப்புற்றவர்களாக இஸ்லாத்தின் விரோதிகள் என்ன செய்கிறார்கள் என்றால், இவர்களை கொலை செய்யும் அளவுக்கு முன் வருகின்றார்கள். அம்மார் ரதியல்லாஹு அன்ஹுடைய தாயார் சுமையா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அபூஜஹலினால் கூறிய ஆயுதத்தால் அவர்கள் குத்தப்பட்டு கொலை செய்யப்படுகிறார்கள். யாசிர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் வேதனை செய்யப்பட்ட உச்ச கட்டத்தில் அவர்கள் தாங்கிக் கொள்ள முடியாத அளவில் அவர்களும் உயிர் துறக்கிறார்கள்.
அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரத் செய்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதருடன் இணைந்து. அது மாத்திரமல்லாமல் எல்லா யுத்தங்களிலும் கலந்து கொள்ள கலந்து கொள்கிறார்கள். யர்மூக் என்று சொல்லப்படக்கூடிய அந்த யுத்தத்தில் வைத்து அவருடைய காது துண்டிக்கப்படுகின்ற அளவுக்கு களமிறங்கி அவர்கள் போ போராடுகிறார்கள். ஒவ்வொரு யுத்தத்திலும் சஹாபாக்களை பொறுத்தவரையில் மற்றவர்களுக்கு கட்டளையிட்டுவிட்டு அவர்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருக்கவில்லை. ஏனென்றால் உயிர் வா உலக வாழ்க்கையை விட அவர்களுக்கு சுவனம் இஸ்லாத்தின் அந்த போதனைகள் அடிப்படையிலும் அக்கால சூழ்நிலையில் இதை நாங்கள் இழந்துவிட்டால் நாங்கள் மாத்திரம் அழிந்தோம் அல்ல, சன்மார்க்க இஸ்லாத்துக்கும் அது மிகப்பெரிய ஒரு பேரிடியாக மாறிவிடும் என்ற அடிப்படையில் அவர்கள் களமிறங்கி போர் போர் செய்தார்கள், காயமுற்றார்கள், கொலை செய்யப்பட்டார்கள், ஷஹி சுஹதாக்களாக அல்லாஹ்விடத்தில் அவர்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறார்கள். அம்மார் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்தவரையில் யர்மூக் யுத்தத்துக்கு பின்னாலும் அவர்கள் களம் காண்கிறார்கள். சிஃபீன் யுத்தத்தின் பொழுது அலி ரதியல்லாஹு அன்ஹுவுடன் இணைந்து முஆவியா தரப்பினர்களுக்கு ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராக அந்த நடைபெற்ற யுத்தத்தின் பொழுது அவர்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். அம்மார் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த வகையில் ஹிஜ்ரி முப்பத்தி ஏழாவது வருடத்தில் தனது தொண்ணூற்றி நான்காவது வயதில் அவர்கள் வஃபாத்தாகின்றார்கள் ரலியல்லாஹு அன்ஹு. இன்னும் ஒரு அல்லாஹ்வின் தூதரின் தோழர் ஒருவரை பற்றிய சிறிய விளக்க உரையில் உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன்.